கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, உங்களை இந்த காலை வேளையில் சந்திப்பதில் கிறிஸ்துவுக்குள் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். அனுதினமும் இந்த தேவ வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வது என் ஆத்துமாவுக்கு பிரியமாயிருக்கிறது. கர்த்தருடைய வேதம் நமக்கு வெளிச்சம். நாம் இருளில் நடக்க மாட்டோம், வெளிச்சத்தில் நடக்கிறவர்களாக ஆகிவிடுவோம். கர்த்தருடைய வேத வார்த்தைகள் அவ்வளவு இன்பமாயிருக்கும். நம்மை வெளிச்சத்தில் நடத்தும். இருட்டில் நடந்தோமானால் நம்மால் எதையும் சரியாக செய்ய முடியாது. ஆனால் வெளிச்சத்தில் நடப்போமானால் எல்லாவற்றையும் சரியாக நம்மால் செய்ய முடியும். ஆகவே நாம் இந்த வேத வார்த்தைகளை நம் செவிகளில் கேட்கும் பொழுது, அதன்படி நடக்கும் பொழுது நாம் வெளிச்சத்தில் நடக்கிற பிள்ளைகளாக ஆகிவிடுவோம். இடரல் இல்லாமல் நடக்க தேவன் நமக்கு வழி செய்வார். இப்பொழுது கூட நாம் வேத வார்த்தைகளுக்கு நேராக கடந்து செல்வோம். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து பதினான்காவது வசனம் வரைக்கும் நாம் தியானிக்கப் போகிறோம். பதினோராவது வசனம், மத்தேயு இருபத்தி ரெண்டு பதினொன்று. விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு. இப்போ கல்யாணத்துக்கு அழைச்ச யாரும் வரல. உடனே ராஜா வழி அருகே போய் காணப்படுகிற யாவரையும் கல்யாணத்துக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. இவங்களும் வேலைக்காரங்க போய் வழி அருகே போய் கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் அழைச்சிடுறாங்க. அப்போது கல்யாண வீடு விருந்தாளிகளால் நிறைஞ்சிருது. அப்போ அந்த விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ள வர்றாரு. அங்கே கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே பார்க்குறாரு. பன்னெண்டாவது வசனம், சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டான். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். கல்யாணத்துக்கு அழைச்சாச்சு, அவன் சும்மா இந்த வழி அருகே போயிட்டு இருந்தவங்க தான்.
கல்யாணத்துக்கு அழைச்சாச்சு, அழைச்சி உள்ளேயும் வந்துட்டாங்க, ஹால்குள்ளே வந்துட்டாங்க. ஆனால் பார்த்தா அவங்ககிட்ட அந்த கல்யாண வஸ்திரம் இல்லை. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் நல்லா டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா ஒரு ஜென்டிலாக நல்லா தலையெல்லாம் சீவி நல்லா பவுடரெல்லாம் அடித்து நல்லா அலங்காரம் பண்ணிட்டு போய் கல்யாணம் வீட்டில் நிற்போம். அப்படி இல்லாமல் ஒரு அயன் பண்ணாத சட்டையோ இல்லை ஒரு அழுக்கான சட்டையோ போட்டுட்டு போனால் நமக்கே போகிறக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது. போன வார கல்யாணத்தில் கூட நான் நிறைய ட்ரெஸ்ஸு புறப்படும் போது போட்டேன். எதுவுமே எனக்கு கல்யாண வஸ்திரமாக அது தெரியல, கல்யாணத்துக்கு போகிற வஸ்திரமாக அது தெரியல. ஒரு சட்டை போட்டேன், ரெண்டு சட்டை போட்டேன், மூணாவது சட்டையும் போட்டேன், கழட்டி போட்டேன், எதுவுமே எனக்கு பிடிக்கல. ஒரு பையன் கூட சொன்னான், இது சாதாரண ட்ரெஸ் மாதிரி இருக்குது, இதுவா கல்யாணத்துக்கு போட்டுட்டு போகிறேங்க அப்படின்னா. அப்படி ஒரு கல்யாணத்துக்குன்னு போனால் அது ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போனால் தான் அது ஒரு வேல்யூ இருக்கும். ஒரு சாதாரண ட்ரெஸ் போட்டு போனால் நமக்கே வேல்யூ இருக்காது. நமக்கு நாமே வந்து ஒரு தாழ்வாக நம்மளை நினைப்போம். அப்போ அடுத்தவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்க? இங்கே எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க, வரும்போதாவது ஒரு நல்ல வஸ்திரம் உடுத்தி உடுத்திட்டு வந்திருக்கலாம். ஆனால் இவங்க அவன் வஸ்திரம் நல்ல வஸ்திரம் உடுத்தலை, கல்யாண வஸ்திரம் இல்லாதவனா இருந்தான். பதிமூணாவது வசனம். அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் களவுமாய் கட்டி கொண்டு போய் அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற புறம்பான இருளிலே போடுங்கள் என்றார். அந்த வஸ்திரம் சரியா போ இல்லாதவனை, கல்யாண வஸ்திரம் தரிக்காதவனை ராஜா என்ன பண்றாரு, போய் இவனை கை காலெல்லாம் கட்டி போட்டு ஒரு இருட்டான அறையில போட்டுருங்க, இவன் வெளியிருந்தான்னா மற்றவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கும், என்ன இப்படி வந்திருக்கான்னு எல்லாரும் சிந்தனையும் அவன் மேலே போகும், மற்றவங்களுக்கு அது இடையூறாக இருக்கும், இவனை இவ்வளோ தூரம் நம்ம கூட்டு கூட, இவ்வளோ விருந்து கொடுக்குற கூப்பிட்டு கூட இவன் அந்த வஸ்திரத்தை கூட சரியாக போட்டு வரல. ஸோ இவனும் வந்து ஃபிட்டு கிடையாது, தகுதி இல்லை, இவனை தூக்கி இருளில் போட்டுருங்க, வெளிச்சத்தில் இருந்தால் நிறைய பேர் பார்த்துருவாங்க, இருளில் போட்டு கதவை சாத்திருங்க அப்படின்னு சொல்லி ராஜா அவனை இருளில் போட்டுறாரு. பதினாலாவது வசனம், அந்தப்படியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். ஏற்கனவே இன்விடேஷன் வச்சு அழைச்சவங்க யாரும் கல்யாணத்துக்கு போகல. அடுத்தது கடைசி நேரத்துல அந்த வழியா இருந்தவங்களுக்கு அந்த சான்ஸ் கொடுக்கப்படுது கல்யாண விருந்துக்கு. அதுலேயும் ஒருத்தன் அந்த கல்யாண வஸ்திரம் கூட இல்லாம உள்ள போயிட்டான். அவனையும் புறம்புல தள்ளிட்டாங்க. அப்போ அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், நிறைய பேர்த்த அழைச்சாங்க. மறுபடியும் இன்னொரு சான்ஸ் கிடைச்சு இன்னொருத்தர் நிறைய பேரை கூப்பிட்டாங்க. ஒரு ராஜா, நம்ம பிரைம் மினிஸ்டர் நம்மளை விருந்துக்கு கூப்பிட்டா எப்படி இருக்கும்? சாதாரணமாக போக முடியுமா? சாதாரணமாக அந்த அழைப்பு வருமா? அப்படி ஒரு அழைப்பு வந்தும் அதை நம்ம அலட்சியப்படுத்தினா அது எப்படி இருக்கும்? அப்படித்தான் அழைக்கப்பட்டவர் அநேகராக இருந்தாங்க. ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் தான். சிலர் தான் அந்த விருந்துக்கு தயாராகி அந்த விருந்தை சாப்பிட முடிஞ்சது. இயேசுவை சிலுவையில அடிச்சு தொங்க விட்டுட்டாங்க. இயேசு கூட ரெண்டு கல்வரையும் சேர்த்தி அந்த சிலுவையில அறைஞ்சிட்டாங்க. கள்வர்கள் மத்தியில நன்மை செஞ்ச இயேசு சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்தார். அப்போ பக்கத்துல இருந்த ஒரு திருடன் இயேசுகிட்ட, இயேசுவே, நீங்க தேவன் என்பதை நான் அறிவேன், என்னையும் உங்க கூட பரலோகத்துக்கு கூட்டிக் கொண்டு போயிருங்க, இந்த இருளான நரகத்துல என்னை தள்ளிடாதீங்க, என்னை இவங்கெல்லாம் தள்ளிடுவாங்க, ஆனா நீங்க தேவகுமாரனுங்கிறது எனக்கு தெரியும், நீங்க என்னைய உங்க கூட பரலோகத்துக்கு கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு திருடன், ஒரு கள்வன் இயேசுகிட்ட கேட்குறான். இன்னொருத்தன் அதை அசட்டை பண்றான். அவன் அதை கேட்கறதுக்கு விருப்பப்படல. சாகிற நேரம், கடைசி தருணம், கடைசி நொடி, கடைசி நிமிடங்கள்ல அவங்க இருக்காங்க. இப்போ முடிய போகுது, இப்போ ஜஸ்ட் now அவங்களுடைய லைஃப் ஃபினிஷ் ஆக போகுது. அந்த நேரத்துல அந்த கள்வன் புத்திசாலித்தனமா ஞானமா இயேசுகிட்ட, நான் உங்க கூட சொர்க்கத்துக்கு வந்துடுறேன், நீங்க எப்படி சொர்க்கத்துக்கு போவீங்கன்னு தெரியும், ஏன்னா நீங்க நீதிமான், நீங்க ஒரு பாவம் செய்யலின்னு எனக்கு தெரியும், நாங்க ரெண்டு பேரும் தப்பு செஞ்சு இந்த சிலுவைய சுமந்துட்டு இருக்கிறோம், சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறோம், ஆனா நீங்க தப்பே செய்யாம சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறீங்க, உங்க ரத்த பரிசுத்தம் உள்ளதுன்னு எனக்கு தெரியும், நீங்க பரிசுத்தவான்னு எனக்கு தெரியும், நீங்க கண்டிப்பா சொர்க்கத்துக்கு தான் போவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால உங்க கூட சேர்ந்து என்னையும் கூட்டிட்டு போயிருங்கன்னு அவன் கெஞ்சினான். உடனே இயேசு அவன் பாவத்தை மன்னிச்சாரு. நீ என்னோட பரதீசில் இருப்பாய் அப்படின்னு சொல்லி அவனை பாரடைஸ் பரலோகத்துக்கு அவனை கூட்டிக் கொண்டு போயிட்டாரு. அந்த கடைசி சான்ஸ் அவன் மிஸ் பண்ணல. அவனுக்கு கிடைச்சது அந்த ஒரு செகண்ட் தான். அந்த செகண்ட் அவன் மிஸ் பண்ணல. பரலோக ராஜ்யத்தை அவன் சுதந்திரிச்சான். அது போலதான் எப்பவும் நம்ம ஆயத்தமா இருக்கணும். திடீர்னு நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கலாம் பரலோக ராஜ்யத்துக்குள்ள சுதந்திரிக்கிறதுக்கு. இதுல பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கும், வழியருகே போய் நல்லோர் பொல்லார் யாவரையும் விருது கலைக்கிறாங்க. ஒரு சான்ஸ் திடீர்னு கிடைக்குது. ரொம்ப நல்லது செஞ்சவன் பரவாயில்ல, அவன் எப்படியோ பரலோகத்தை சுதந்திரிச்சிருவான். ஒரு பாதி நன்மை பாதி கெட்டது செஞ்சவங்க, நம்மளை போல உள்ளவங்க, ரொம்ப நம்ம நல்லவங்க இல்லை, அப்படி இருக்கிறவங்க பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறது கஷ்டம். ஆனா திடீர்னு ஒரு சான்ஸ் கிடைக்குது, பரலோகத்துக்கு ஃபிட்டானவங்க செலக்ட் ஆகல, அப்போ நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. அப்போ நம்ம உள்ள போறக்கு அந்த ரட்சிப்பு அப்படிங்கிற வஸ்திரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கணும். அந்த ரட்சிப்பு அப்படிங்கிறது தேவனுடைய பாதுகாப்பு. இந்த ரட்சிப்பு ரோமர் அஞ்சாம் அதிக பதினஞ்சாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. ரட்சிப்பு சமீபமா இருக்கிறது. அவர்கள் விசுவாசிகள் ஆனபோது ரட்சிப்பு சமீபமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசுவை விசுவாசிச்சுட்டா அந்த ரட்சிப்பு நமக்கு சமீபமாயிடும், நம்ம பக்கத்துல வந்துடுவோம். அதை கூட நம்ம செய்யலினா எப்படி நம்ம பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும்? அன்பான தேவ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்காக தான் இந்த வார்த்தை வருது. நீங்க இதுவரைக்கும் எந்த கடவுளை வேணா கும்பிட்டு இருக்கலாம், எந்த மதத்தை நீங்க சேர்ந்தவங்களா கூட இருக்கலாம். ஆனா இயேசு ஒரு தெய்வம் அப்படிங்கிறத நீங்க விசுவாசிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு ரட்சிப்பு நிச்சயம், உங்களுக்கு பரலோகம் நிச்சயம். அதுதான் அந்த வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா போதும், ரட்சிப்பு உங்களுக்கு பக்கத்துல வந்துடும். தேவனுடைய பாதுகாப்பு உங்க பக்கத்துல வந்துடும். தயவு செய்து இயேசு ஒரு தெய்வம் என்க என்கிறத நீங்க மனசளவுல விசுவாசிங்க. தேவன் உங்களிடத்துல அற்புதங்களை செய்வார். உங்களை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவார். பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க செய்வார். அழுகையும் பற்கடிப்பும் உள்ள நரகத்துக்கு தப்புவிக்கப்படுவீங்க. ஏசாயா அறுபத்தி ஒண்ணு பத்துல அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்குது. ரட்சிப்பின் வஸ்திரங்கள் உனக்கு உடுத்தப்பட்டிருக்கிறது. மணவாட்டி தன்னுடைய நகையினால தன்னை அழகுபடுத்திக் கொள்கிறாள். மணவாளன் தன் ஆபரணங்களினால தன்னை அழகுபடுத்திக் கொள்கிறான். ரட்சிப்பின் வஸ்திரங்கள் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. மணவாளங்கிறது அதுதான். நம்ம பரலோகத்துக்கு போகும்போது, ஒரு மணவாளனா அங்க போகும்போது இதெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது. ரட்சிப்பு நமக்கு தேவைப்படுகிறது. நீதி என்கிற சால்வை நமக்கு தேவைப்படுகிறது. ரட்சிப்பு அப்படிங்கிறது ஒரு புல்லட் ப்ரூஃப்.
அதுதான் அந்த வஸ்திரம். அந்த வஸ்திரம் இல்லாதங்காட்டி தான் ராஜா அவனை இருளில் போட்டுருங்க, எவ்வளவோ அவனுக்கு சான்ஸ் கொடுத்தேன், அதை கூட அவன் யூஸ் பண்ணல, அவனை இருளில் போட்டுருங்க, அவன் ஒரு கல்யாண வஸ்திரம் கூட இல்லாம வந்துட்டான். ஸோ அந்த ரட்சிப்பாகிய புல்லட் ப்ரூஃப் இயேசுவை விசுவாசிக்கிறது தான். இயேசுவை விசுவாசிச்ச போதும் நமக்கு ஒரு புல்லட் ப்ரூஃப் கோட்டு கொடுக்கப்படும். எந்த புல்லட் நம்மளை நோக்கி சுட்டாலும் அது ரிட்டனா கீழே தான் ஒழுகுமே ஒழிய நம்மளுடைய நெஞ்ச பிளக்காது, நம்மளுடைய உயிரை போக்காது, நாம் காப்பாற்றப்படுவோம். அதற்காக தான் அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்துங்கள் என்று தேவன் நம்மிடத்தில் இந்த காலை வேளையில பேசுகிறார். இயேசுவை நம்புறது தான், இயேசுவை விசுவாசிக்கிறது தான் அந்த ரட்சிப்பு. இயேசுவை விசுவாசிச்சா அந்த ரட்சிப்பு நமக்கு சமீபமா வந்துருன்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ தயவு செய்து இயேசுவை நீங்க நம்புங்க. நீங்க நம்பி பாருங்க. நீங்க சின்னதா ஒரு நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு தேவையானதை இயேசுகிட்ட கேட்டு பாருங்க. அவர் கொடுக்கிறாரா இல்லையான்னு பாருங்க. கண்டிப்பா கொடுப்பார். என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அன்பின் பரலோக தேவனே, உம்மை துதிக்கிறப்பா. இயேசு கிறிஸ்துவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. எங்கள் பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. அப்பா, இந்த நிகழ்ச்சியை யாரு பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க மீது அப்பா, உங்களை யாரு நம்புறாங்களோ அவங்க மீது உங்க ரட்சிப்பின் வஸ்திரம் அப்பா கொடுக்கப்படட்டுப்பா. அவங்களுக்கு ஒரு தெய்வீக பாதுகாப்பை கொடுங்கப்பா. அவங்க எந்த நிலைமையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இப்பொழுது ஒரு தெய்வீக பாதுகாப்பு அவங்களுக்கு கிடைக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. என் தகப்பனே, அவங்க உயிருக்கு எந்த சேதம் வராம நீ பாதுகாக்க வேண்டுமா ஜெபிக்கிறப்பா. அவங்க எந்த பிரச்சனையில் இருந்தாலும் நீங்க அந்த பிரச்சனைகளிலிருந்து அவங்களை விடுவிக்க வேண்டுமா ஜெபிக்கிறப்பா. இன்றைய தினத்தை நீங்க ஆசீர்வதித்து தர வேண்டுமாய் ஜெபிக்கிறப்பா. உங்க கிருபைக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.